வணக்கம் வியூவர்ஸ், JOEREXY VLOGS அடுத்த வீடியோ. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க செக் போஸ்ட் வீடியோ. தொடர்ந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த 40-50 கிலோமீட்டர் அந்த ட்ராவல் பண்ண அனுபவம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் இந்த காட்டுக்குள்ளேயும் வேலைக்கு போயிட்டு பைக்கில் போகிறாங்க பார்த்தியா? அவங்க வீட்டுக்கு பாரு, கரண்ட் கம்பி போட்டிருக்காங்க பாரு. யானை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நைட்டில் மட்டும் ஆன் பண்ணி விட்ருவாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த செக் போஸ்ட்டில் நம்ம அங்கே மலக்காப்பாறையில் செக் போஸ்ட்டில் வாங்கின அந்த ஸ்லிப்பை வந்து இங்கே கொடுத்துட்டு நம்ம செக் போஸ்ட் விட்டு ஜஸ்ட் இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறோம். வந்தோடனே அங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அருவி, <laughs> Charpa bridge, Charpa water falls. எப்படி கொட்டுது பாருங்கள் தண்ணி, செம்மையா. ஐயோ, எழில் மிகு சார்பா வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்காக. நம்ம அந்த ஆர்ச்சில் போய் ஏறி நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் வாங்க. இது அதிரம்பள்ளியிலேருந்து அந்த மலக்கப்பாறை போகிற ரோட்டில் இருக்குது இந்த பிரிட்ஜு. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? பார்த்தீங்களா? இது வந்து நாங்கள் போன வாட்டி வந்தப்போ இந்த ஆர்ச் கட்டிகிட்டு இருந்தாங்க. Government of Kerala public work department bridge, Charpa bridge. 550 m length, 4 metre அகலம். சூப்பர், செம்மையாக இருக்குது.
நம்ம இப்போ இருக்கிறது athirampally என்ட்ரன்ஸில். செம்ம கும்பல், டிராஃபிக் ஆயிடுச்சு. எல்லாம் எக்ஸிட் ஆகிற நேரம் இல்லையா, அதனால் எல்லாம் ஆளுங்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே உள்ள அலௌடு கிடையாது. அதனால் நம்ம இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கேருந்து இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. athirampally ஃபால்ஸோட அந்த வாட்டர் ஃபால்ஸோட வியூ நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இதுக்கு முன்னாடி நம்ம athirampally ஃபால்ஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதிரம்பள்ளியிலேருந்து அந்த சில்வர் ஸ்ட்ராம்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணி அங்கமாலி டைரக்ட் ரோடு, குறுக்கு பாதை இது. அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கோம். இது வந்து நைட்டில் விட மாட்டாங்க. நம்ம இப்போ மணி 7 தான் ஆகுது, அதனால் நம்ம போயிட்டுருக்குறோம். ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது, யானை இறங்குற இடமா இதெல்லாம். நைட்டில் ரோடை க்ராஸ் பண்ணிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ இருட்டு. என் லைட் வெளிச்சம் மட்டும்தான் தெரியுது, வேறு எதுவுமே இல்லை. லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒன்றுமே தெரியாது, அவ்வளோதான். தெரியுதா? இதே பிரைட் போட்டோம்னா ஃபுல்லாக இப்படி இருக்கும், அவ்வளோதான். பின்னாடி ஒரு வண்டி வருதாடா?
இல்ல.
முன்னாடி நம்ம வண்டி தான் போய்கிட்டு இருக்கு, பின்னாடி வருது வண்டி. ஒரு பைக் ஒன்று, கார் ஒன்று. பைக்கா காரா?
athirampally சூப்பரா இருந்துச்சுப்பா பார்க்கவே.
அது கீழே போய் நின்று தண்ணி பக்கத்துல நின்று பார்க்கணும் நீ.
ம். ஐயோ, செம்மையா இருந்தது.
அது நான் போலாம். சேவி வரட்டும், சேவியும் பார்த்தது இல்லைல்ல,
ஆமா ரச்சி, சேவி அவரை கூட்டிட்டு வரணும் ரச்சி, அதுக்கு தான் பிடிக்கும் இதெல்லாம்.
அப்போ விடு. அதனால தான் அது பார்க்காம இருக்கணும் நம்ம.
நல்லதுதான், இருக்கட்டும்.
ஏன் கருகுமு காடு. அடிக்கடி இந்த யானை மிரளுது மிரளுதுன்னு வாங்கல, ஆட்டோலாம் தூக்கி கொண்டு போடுவோமே, அந்த வீடியோலாம் இந்த ஏரியால தான் நடக்கும்.
ம் ம் ம்.
எல்லாம் இந்த கோயில் யானை,
ஓ, டேஞ்சரஸ் ரைடு தான் இப்போ.
கோயில் யானை, இந்த இதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக அந்த மலையாட்டூர் இருக்குல்ல அந்த ஏரியா.
ஏன் இந்த ரோடை இப்படி போட்டு வச்சிருக்கானுங்க? அப்பா,
இது காட்டு ரோடு தானே, அதனால இது பஸ்ஸு பப்ளிக் பஸ் போவதில்லை, அதனால இது பராமரிக்க மாட்டாங்க.
போகாது.
இதில் இந்த ரோட்டு வழியாக வசூல் இருந்தால் தான்
ஆ, அது சொல்லு.
அந்த ரோடை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது இந்த காட்டுக்குள்ளேயும் வேலைக்கு போயிட்டு பைக்கில் போகிறாங்க பார்த்தியா? டூ வீலரில் பின்னாடி ஒருத்தன் வரான்.
இந்த மாதிரி தண்ணி போகுது பாரு அந்த மேப்ல.
அதுதான் அது. ரைட் சைடில் வந்து ஆறு, அந்த காட்டாறு, அதிரம்பள்ளியோட காட்டாறு.
ஆ, அதான் காட்டாறு போகுது.
இதுதான் ஆலுவா புழா போய் சேரும். ஏன்பா
ஓ, இது ஆழ்வால போய் சேர்த்தோ?
ஆலுவா புழா இதுதான்.
ஆ.
ஐயோ என்னது? ஐயோ அம்மா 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 அம்மா, மெதுவாகவே போவோம், மெதுவாகவே போவோம்.
ஐயோ.
பைக் வேற முந்தி போப்பா, ஏன்பா வழி கொடுக்குறேன்ப்பா, போப்பா. அவ்வளோதான்ப்பா, புல்லட்டா ரோடா கிடக்கு, உள்ளே இறக்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தூரம் இப்படி தான் இருக்கும் இந்த காடு, அதுக்கப்புறம் சரியா போயிடும். அம்மா அம்மா அம்மா,
குளுக்கவே மாட்டேன்னு சொல்லி தான் உம்மா ஹெவியாக குளுக்குறேன்.
ஏய் நானாடா குளுக்குறேன், என்னம்மா எவ்வளோ மெதுவாக போயிட்டு இருக்கிறேன்.
வீடெல்லாம் இருக்கு, ஆனா எல்லாம் வந்தா என்ன?
ഞാൻ പേടിച്ചതാ കഴിയും.
இவங்களுக்குலாம் பழகி இருக்கும், வீடெல்லாம் இருக்குங்க இல்லை.
ம்.
அவங்க வீட்டுக்கு பாரு, கரண்ட் கம்பி போட்டிருக்காங்க பாரு, தெரியுதா?
ம்.
ம்.
கம்பி தெரியுதா?
ம், தெரியுது.
ஆ தெரியுது.
ஆ அதான் 2 லைன் அந்த யானை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நைட்டில் மட்டும் ஆன் பண்ணி விட்ருவாங்க போலக்கு.
ஐயோ, அது ஷாக் அடிக்காது.
அதுக்கு என்ன பண்ண முடியும், அது போடக்கூடாது தான், இருந்தாலும் இவங்க பாதுகாப்பாக இருக்கணும்ல.
அதுவும்
அது கரெக்டாக யானை எப்படி தெரியுமா தொட்டு பார்க்கும், கரண்ட் வருதான்னு.
ம். ம்.
தொட்டு பார்த்து கரண்ட் வந்துச்சுன்னா, அதாவது மேலே வந்து கட்டையை தூக்கி போடுவோம், கட்டையை தூக்கி போட்டு அந்த கட்டையில் தொட்டு பார்க்கும் சாக்கடிக்குதான்னு, அது வரும் கட்டையை பிடிச்சி ஏறி போயிடும்.
ம். ம்.
ஒரு வீடியோ பார்த்தேன், அது
அதுக்கும் இப்படி ஓட்டானுங்களா?
காட்டுக்குள்ள ஒரு 10 நிமிஷம் திக் திக் காட்டுக்குள்ள யானை இறக்கும் காட்டுக்குள்ள முடிஞ்சிடுச்சு. இனிமே நல்லா இருக்கும் ரோடு. ஓகே, அப்பா ரோடு வந்துச்சுடாப்பா. ஓகே, காட்டுக்குள்ள ஒரு பங்களா, பங்களா இல்லை வீடு. ஆனால் வேற எந்த மிருகமும் இருக்காது போல இருக்கு, ஏன்னா மாடெல்லாம் இருக்குல்ல, புலி சிங்கம்லாம் இருக்காது, யானை.
ஆமா, யானை மட்டும் வரும் போல இருக்கு.
எவனும் வரமாட்டான் போல இருக்கு இந்த சைடு பயந்துக்கிட்டு. நம்ம மட்டும் தான் போகிறோமா? நிறைய வண்டி போணுச்சு, ஆனால்
போவாங்க.
முதலே போயிடுச்சு எல்லா வண்டியும்.
யாருக்கு பயம்லாம் இல்லை எல்லாம்.
இதுதான் அந்த பனைமரம், அது இது மரம், அந்த பாலை மரம், என்ன சொல்லுவாங்க, ஈச்ச மரம்.
ம். அதான் அந்த பாம் மரம்.
ஈச்ச மரம், பாமாயில் மரம்.
அதான்.
அதை தின்றதுக்கு தான் வரும் யானை. அந்த இலையை ரொம்ப ருசிச்சு தின்னு வரான் அவரு.
ம். ஃபுல்லா அதுதான்ப்பா இருக்கு.
ஏன்னா பாமாயில் மரம் தான் எல்லாம். இல்லை,
ம். ஈச்ச மரம் இல்ல?
ஈச்ச மரம் கிடையாது, பாமாயில் வேற, ஈச்ச மரம் வேற.
ம்.
பாமாயில்.
அதுக்கு என்ன பேரு சொல்லுவாங்க?
ஆஹா, செக் போஸ்ட்டு விட்றானா? திறந்தான் இருக்குதா?
இறக்குது.
செக் பண்ண வந்தோம்.
சுச்சோ.
ம்.
ஒரு வழியாக இந்த காட்டை கடந்து செக் போஸ்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஆலப்பியில் இருக்கிற அந்த குட்டநாடு காயிலில் இருக்க பேக் வாட்டரை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். அதுவும் வெறும் 20 ரூபாயில. எப்படின்னு நினைக்கிறீங்களா? அடுத்த வீடியோ பாருங்க.